Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அதிக லாபம் தரக்கூடிய ஒரு சூப்பரான பிஸ்னஸ் ஐடியாவை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி வந்து அதிக லாபம் பார்க்கலாம். இதில் வந்து ப்ராஃபிட் வந்து அதிகமாக இருக்குது. உதாரணத்துக்கு சொல்கிறதுனா, ஒரு 100 ரூபாய்க்கு இந்த பொருள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 35 ரூபாயில் 40 ரூபா வரைக்கும் அதில் வந்து ப்ராஃபிட் இருக்குது. என்ன தொழில் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அந்த தொழில் தான் வந்து மேன்ஸ் கிளாத்து, அதாவது ஆண்களுக்கு தேவைப்படக்கூடிய அந்த கிளாத்தை சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு தொழிலை தான் நீங்கள் செய்ய போகிறீங்க. இந்த தொழிலை நீங்கள் செஞ்சு அதிக லாபம் பார்க்க போகிறீங்க. வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம் இந்த தொழிலை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து மார்க்கெட் வந்து ரீசர்ச் பண்ணணும். உங்கள் ஏரியாவில் வந்து எந்த மாதிரி கிளாத்து தேவைப்படும், அதாவது குழந்தைகளுடைய கிளாத்தா அல்லது வந்து பெரியவங்க கிளாத்து தேவைப்படுமான்னு நீங்கள் வந்து மார்க்கெட்டை வந்து ரீசர்ச் பண்ணி பார்க்கணும். அப்புறம் நீங்கள் வந்து இதையே பார்க்கணும். நீங்கள் வந்து என்ன ரேட்டில் வந்து சேல்ஸ் பண்ண போகிறீங்க, நல்ல குவாலிட்டி ஃபஸ்ட்டு குவாலிட்டி சேல்ஸ் பண்ண போகிறீங்களா, இல்லை ரேட் வந்து குறைவான ரேட்டில் உள்ளதை சேல்ஸ் பண்ண போகிறீங்களா, இதையே நீங்கள் வந்து யோசனை பண்ணிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு தேவைப்படும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு கடை மாதிரி வைக்கணும். அப்புறம் வந்து அந்த கிளாத்லாம் நீங்கள் வாங்கணும். ஹோல்சேலாக வாங்கி நீங்கள் உங்கள் கடையில் வந்து சேல்ஸ் பண்ணணும். அப்புறம் வந்து அந்த பேக்கிங் பண்ணுறதுக்கு அந்த இதெல்லாம் பேக்கிங் மெட்டீரியல் எல்லாமே தேவைப்படும். எல்லாமே வந்து கூட்டி கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 லட்சத்துலேருந்து 3 லட்ச ரூபாய் வரைக்கும் இந்த தொழில் தேவைப்படும். எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த இதில் வந்து லாபம் இருக்குது உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸு, இப்படி நீங்கள் யோசனை பண்ணலாம், ஒரு தடவை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாக்கா நமக்கு லாபம் வந்துக்கிட்டே இருக்கும்னு. அப்படி கிடையாது. இதில் வந்து நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. அந்த எல்லா சேலஞ்சையும் நீங்கள் வந்து கடந்து வரணும். நிறைய காம்படிஷன் இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணணும். உங்கள் குவாலிட்டி வந்து நல்லா நீங்கள் கொடுத்தீங்கன்னா வந்து மக்கள் வந்து உங்களை தேடி வருவாங்க. அப்புறம் நீங்கள் வாங்குகிற அந்த கிளாத்தெலாம் நீங்கள் வந்து கிளாத்து அந்த எல்லாத்தையும் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணணும். அதை வந்து எந்த அளவுக்கு உங்களால் சேல்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சேல்ஸ் பண்ணணும். அதை நல்லா வந்து பேக்கிங் பண்ணி வைக்கணும். இப்படி ஒரு சில விஷயங்கள் இதில் இருக்குது. இதை நீங்கள் வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணிங்கன்னா வந்து நீங்கள் வந்து இதில் அதிக லாபம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டே சொன்ன போல் வந்து இதில் வந்து உங்களுக்கு மார்ஜின் வந்து ஏறக்குறைய ஒரு 40% வரைக்கும் இருக்குது. இதை நீங்கள் வந்து ரீட்டெயிலாக செய்கிறது பதிலாக ஹோல்சேலாக நீங்கள் செஞ்சிங்கன்னா வந்து இதில் வந்து நல்ல லாபம் இருக்குது. எப்படி இப்போ பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக செய்யும்போது ஒரு 30% வந்து உங்களுக்கு மார்ஜின் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த பிஸ்னஸை வந்து கண்டிப்பாக நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பிஸ்னஸில் வந்து நல்ல லாபம் பார்க்கலாம். நீங்கள் வந்து ரீட்டெயிலாகவும் செய்யலாம். ரீட்டெயிலாக செய்கிறத விட நீங்கள் ஹோல்சேலாக வந்து செஞ்சிங்கன்னா இதில் வந்து நல்ல லாபம் இருக்குது, நல்ல ப்ராஃபிட் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அந்த பிஸ்னஸ் உடைய நாலேஜ் தெரிஞ்சுட்டு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.